நாம் செலவிடும் நேரமானது நம் எதிர்காலத்தை சிறப்பாக்குமா என்பதையும் நிகழ்காலத்தில் மன அமைதியை அளிக்குமா என்பதையும் சிந்தனை செய்து நம் நேரத்தை ஒரு செயலுக்காகவோ ஒரு நபருக்காகவோ அளிப்பது நல்லது. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதன் மூலம் நம் மூளை எப்போதும் இளமையுடன் காணப்படும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதன் மூலம் நம்முடைய ஆற்றல் நிலையை சிறப்பாக வைத்திருக்க முடியும். நோக்கம் என்பது எப்போதும் நம்மை சார்ந்து இருப்பதை காட்டிலும் பிறருக்கும் பலனளிக்கும் விதமாக இருந்தால் அதனை விரைவாகவும் நாம் நினைத்ததை விட சிறப்பான வெற்றிகளையும் பெற முடியும். மனம் எப்போதும் ஏதோ ஒன்றை தேடிக்கொண்டே இருக்கும். அதில் மட்டுமே மகிழ்ச்சி உள்ளதாக நம்மை நம்ப வைக்கும். அதீத விழிப்புணர்வுடன் இருக்கும்போது காணும் அனைத்திலும் மகிழ்ச்சியை உணர முடியும். பிறரின் கருத்துக்களை கவனிக்க தொடங்கும் போது அவர்களின் உணர்வுகளையும் மனதையும் படிக்க முடியும். மற்றவர்கள் நம்மை தனிமைப்படுத்தும் முன் நாமாகவே தனிமையில் இருக்கவும் வாழவும் பழகிக்கொள்வது நம்மை இயல்பு நிலையில் வைத்திருக்கும். தோல்வி என்பது சில முயற்சிகளில் தோற்பது அல்ல. இது என்னால் முடியாது என கைவிடும் போதுதான் அது உண்மையான தோல்வி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். இது போன்ற வீடியோக்களை காண சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.